அரசின் சலுகைகளை பெறும் வகையில் தகுதியுள்ள சர்க்கரை அட்டைகள் அரிசி அட்டையாக மாற்றப்படும். அமைச்சர் சக்கரபாணி தகவல். குன்றத்தூர், ஜன இருபத்து மூன்று சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின்போது அம்பத்தூர் எம்எல்ஏ ஜோசப் சாமுவேல் திமுக பேசுகையில், அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல நியாய விலைக்கடைகளில் அரிசி வாங்கி உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் அதிகமாக உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு வெள்ளை நிற குடும்ப அட்டை வழங்கியுள்ளதால் அவர்கள் அரிசி வாங்க முடியாத நிலையிலும் அரசு தரக்கூடிய சலுகைகளை வாங்க முடியாத நிலையிலும் உள்ளனர். எனவே தகுதியுள்ளவர்களுக்கு அரிசி பெறக்கூடிய குடும்ப அட்டை வழங்க அரசு ஆவன செய்ய வேண்டும் என்றார். இதற்கு பதில் அளித்து உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பேசுகையில், உறுப்பினரின் கோரிக்கையை கண்டிப்பாக அரசு பரிசீலனை செய்யும். இந்த ஆண்டு முதல்வர் மு க ஸ்டாலினின் அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கின்ற இரண்டு கோடியே இருபத்து மூன்று லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரொக்கமாக ரூ மூவாயிரம் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கியதால் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் சிறப்பாக பொங்கலை கொண்டாடினார்கள். அதனால் தான் உறுப்பினர் அந்த அட்டையை அரிசி அட்டையாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். தகுதி இருக்கும் பட்சத்தில் அந்த அட்டைகளை எல்லாம் அரிசி அட்டையாக மாற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.